நம்ம வீட்டில் வளர்த்தா அந்த சுவை கிடைக்கிறது இல்லை. இன்னொரு விஷயம், தண்ணி நிறையா இருக்கிற பகுதியில் விளைஞ்சா கூட சுவையாக இருக்காது. நல்லா மானாவாரியாக விளைஞ்சா நல்லா இருக்குது. பலாப்பழமே கூட பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து வர பலாப்பழத்தோட நம்மளுக்கு மானாவாரியாக இருக்கிற தண்ணி இல்லாத பகுதியில் வரக்கூடிய பலாப்பழம், மாம்பழமாலும் சரி, வறட்சியான பகுதி எங்கேருந்து வந்தால் மாம்பழம் டேஸ்ட்டாக நீங்கள் சொல்கிறீங்க? நம்ம தனியாக மக்க வச்சும் போடலாம், இல்லை டேரெக்டாக போய் பாதியில் போடுறதும் ரெண்டு வழக்கம் இருக்குது வச்சுங்க. நம்ம தொட்டியில் போடும்போது மக்க வச்சு போடுவாங்க, நிலத்துல பண்ணுறோம் என்ன பண்ணிக்கலாம், அப்படியே கூட நீங்கள் என்ன மேலே வந்து மூடாக்கு போடும்போது மேலேயே போட்டிங்கனாலும் ஒன்றும் ஆகாது, போட்டுக்கலாம். தண்ணி அறுவடை பண்ணுற மாதிரி நான் மேட்டு பாத்தி, இருமடி மேட்டு பாத்தி போட்டுட்டேன். ஒவ்வொரு பாத்திக்குலையும் நடுவில் 2 அடி கேப் இருக்குது, அது நல்லா உயரமாக ஒரு அடி உயரம் இருக்குது. அந்த ஒரு அடி ஃபுல்லாக தண்ணி நின்னா கூட என்ன ஆகாது. மக்காச்சோளம் வளர்க்குறோம், இல்லை சோளம் வளர்க்குறோம், ஏதோ ஒன்று, எந்த தக்காளி வளர்க்குறோம், எதுனாலுமே அந்த காய் நம்மளுக்கு தேவையான பாகங்களை எடுத்துட்டு மீதி இருக்கிறது என்ன பண்ணணும்னா அந்த நிலத்திலே போகிறதுக்கான வேலைகளை செய்யணும். இன்றைக்கி விவசாய முறைகளில் நிறைய சிக்கல் என்ன, அந்த ஒரு அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை கொளுத்திடணும், இல்லை அங்கேருந்து அப்புறப்படுத்திடணும் அப்படின்றது இருக்குது. மறுபடியும் அதுக்கு தேவையான புதுசாக வெளியேந்து கொண்டு வரணும் அதுக்கான ஊட்டங்களை அப்படின்ற மாதிரி சிக்கலாக இருக்குது. ஆனால் வீட்டு தோட்டங்கள் அப்படி கிடையாது. நமக்கு இங்கே முதல்ல வந்து நம்மகிட்ட இருக்கிற கழிவுகளை உள்ளே கொண்டு வருவோம். நம்ம காய்கறி கழிவோ நம்ம பயன்பாட்டு கழிவுகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் உள்ளே வந்து மக்க வச்சு நம்ம தனியாக மக்க வச்சும் போடலாம், இல்லை டேரெக்டாக போய் பாதியில் போடுறதும் ரெண்டு வழக்கம் இருக்குது வச்சுங்க. நம்ம தொட்டிகளை போடும்போது மக்க வச்சு போடுவாங்க, நிலத்துல பண்ணுறோம் என்ன பண்ணிக்கலாம், அப்படியே கூட நீங்கள் என்ன மேலே வந்து மூடாக்கு போடும்போது மேலே போட்டிங்கனாலும் ஒன்றும் ஆகாது, போட்டுக்கலாம். அப்போ இந்த ரெண்டு முறைகளை பண்ண முடியும். இப்போ இது வந்து கழிவுகளை உள்ள நம்ம பயன்பாட்டு கொண்டு வரும்போதே பெரிய சிக்கல். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பொது வெளிக்கு போகாது. போய் ஒரு இடத்துல குப்பையாக அந்த தெருவில் இருக்க எல்லாரும் தான் தங்களோட குப்பையை ரோட்லேயே கொட்டிட்டு இருந்தா என்ன பண்ணுறது? முன்னூறு வருஷம் அதனால சுகாதார கேடு. ஒரே இடங்கள நீங்கள் நிறைய கழிவுகளை கொட்டிக்கிட்டே இருக்கும்போது என்னன்னா அங்கே நோய் பரப்புறதுக்கான வாய்ப்புகளோ மற்ற காரணிகளோ இருக்குது, சுகாதாரம் இல்லாமல் போகுது. அப்போ அதை நம்ம சரி பண்ணுறதுக்கான முதல் வழியே நமக்கு இருக்கக்கூடிய வேஸ்ட் எல்லாத்தையும் இங்கேயே போட்டு மக்க வச்சு அந்த மண்ணோட வளத்தை கூட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், மண் உயிர்த்தன்மையாக இருக்குது, நுண்ணுயிர்களை பெருக்கிறதுக்கு அதுக்கு கரிம சத்துன்னு சொல்கிறோம், கார்பன். இந்த கார்பன்றது என்ன? ஒரு மண் நம்ம தான் சொன்ன மாதிரி ஒரு ஆய்வு இங்கே எடுத்துகிட்டு போறீங்கன்னா முதல்ல அது குவாலிட்டியாக தான் பார்க்குறாங்க. இதில் கூட கார்பன் கண்டென்ட் எவ்வளோ இருக்குது இல்லை. அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டோட ஆய்வுகளை பார்த்தீங்கன்னா கடந்த 40-50 வருஷங்களில் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கே தகுதி இல்லாத நிலமெல்லாம் கீழே போயிட்டு இருக்கு. அப்போ இதை மேம்படுத்துறது எப்படி, கார்பன் எப்படி ஒரு மரத்தில் அதிகப்படுத்த முடியும்? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
ரசாயன பயன்பாட்டை குறைக்கணும் ஃபர்ஸ்ட்.
ரசாயனத்தை குறைச்சாலே கார்பன் இன்க்ரீஸ் ஆகிடணும் அவங்க புரிஞ்சுட்டாங்க. அடிப்படையே முதல் ரொம்ப பெரிய விஷயம் அதுதான். நீங்கள் ஒரு இடத்துல கார்பன் ஏறணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது இறங்குறதுக்கான வேலையை செய்யறதுக்கு முதல்ல அந்த ரசாயனம் தான் காரணமாக இருக்குது. அப்போ அதை நிறுத்திட்டீங்களா என்ன ஆயிடும், இருக்கிறதாவது உயிர் போட இருக்கும், அது குறையாம இருக்கிற முதல் வழி. அதிகப்படுத்துறதுக்கு இன்னொரு வழி என்ன?
மக்கு போடுறது.
மக்கு போடுறது.
கழிவுகள், அதாவது தாவர அந்த இலைகளோ குச்சிகளோ மரங்களோ எல்லாமே இது கார்பன். இது மக்கினா என்ன ஆகுது, நம்ம கரிமமாக தான் மாறுது. அப்போ அந்த கார்பன் தான் முக்கியமான. இப்போ இது அதிகமாக நிலத்துல கொடுக்கறது தான் கார்பன் இன்க்ரீஸ் பண்ணுறது. நம்ம இந்த வேலைகளோட செய்யறோம் என்னன்னா அந்த கரிம சத்து அதிகமாக அதிகமாக இன்றைக்கி இருந்து ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் காட்டுலேருந்து ஒரு பழம் விளைஞ்சா காட்டுலேருந்து ஒரு செடி வந்தால் நல்லா இருக்குது, சுவையாக இருக்குது, நோய் தாக்கம் இல்லாமல் வளருது எல்லாமே சொல்கிறோம். ஏன் அந்த இது இருக்குது? நம்ம வீட்டில் வளர்த்தா அந்த சுவை கிடைக்கிறது இல்லை. இந்த வருஷம் தண்ணி நிறையா இருக்கிற பகுதியில் விளைஞ்சா கூட சுவையாக இருக்காது. நல்லா மானாவாரியாக விளைஞ்சா நல்லா இருக்குது. பலாப்பழமே கூட பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து வர பலாப்பழத்தோட நம்மளுக்கு மானாவாரியாக இருக்கிற தண்ணி இல்லாத பகுதியிலிருந்து வரக்கூடிய பலாப்பழம், மாம்பழமாலும் சரி, வறட்சியான பகுதி எங்கேருந்து வந்தால் மாம்பழம் டேஸ்ட் ஆகுது நீங்கள் சொல்கிறீங்க? மாம்பழமா?
சேலம்.
பண்ருட்டில் எங்கே மாம்பழம் விளையுது?
பலாப்பழம்.
பலாப்பழம் சொல்கிறாரா? பண்ருட்டி பலாப்பழம் சுவையானது ஏன் தெரியுமா இருக்காது? பண்ருட்டி பலா சுவையாக இருக்குது சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் 2 பலாப்பழம் சுவையாக இடம் குறியிட்டு இருக்கு. ஒன்று பலாப்பழம் வச்சு வந்து பண்ருட்டி, இன்னொன்று
ஐடியா.
புதுக்கோட்டை.
வறட்சி,
2 இடங்கள் தான் தமிழ்நாட்டில் பலாப்பழம் சுவையாக இருக்கும். புதுக்கோட்டையிலும் இந்த ரெண்டுக்கும் ஒரு ரெண்டு சிமிலரான ஒரு காரணம் இருக்குது. ஏன்னு சொல்லுங்க.
அதிக வெப்பம் இருக்கிறது.
வெப்பம், வெப்பம் மட்டும் காரணம் இல்லை. அதுக்கு வேலூர் வந்து ரொம்ப இப்போ மதவிட வெப்பமாக இருக்கும். ஆனால் அங்கே சுவையாக இருக்காது.
பண்ருட்டி மண் செம்மண் கொஞ்சம்.
மண் Red soil. நீங்கள் பண்ருட்டிக்கே மத போனீங்கன்னா அந்த செம்மண் வந்து அதிகமாக இருக்குது. செம்மண் ஏன் நல்லா இருந்ததுக்கான இன்னொரு காரணம், எல்லாரும் செம்மண் ஏன் வந்து நல்ல மண்ணுன்னு சொன்னீங்க இல்லையா? நல்ல உண்மையாவே நல்ல மண் தான். அது காரணம் யாராவது இப்போ புரிஞ்சுக்க பிடிச்சா இவ்வளோ தூரம் பேசணும்ல, ஏன் அதை நல்ல மண் எல்லாரும் சொல்கிறாங்க?
அந்த செம்மண் பூமியில் வாழ்ந்தால் கொஞ்சம் உடல் நலனுக்கே நல்லது.
நான் அப்படி கேட்கல.
நுண்ணுயிர் நிறையா இருக்குங்களா?
நம்ம வந்து மண் வகைகளை பிரித்தோம். பிரிக்கும் போது ஒவ்வொரு மண்ணுக்கு தன்மைகள் சொன்னோம்.
ஈரப்பதத்தை தக்க வைக்கும்.
அதுதான் ஈரப்பதத்தை எல்லாம் தக்க வைக்கும். களிமண் அதை விட சூப்பராக தக்க வைக்கும். ஏன் நல்ல மண் எல்லாரும் இப்போ எல்லாருக்கும் ஒரு பார்வை இருக்குல்ல, செம்மண் நல்ல மண் செடி வளர்க்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறல, குறிப்பாக காய்கறிகளை வளர்க்குறதுக்கு ஏன் அந்த காரணங்கள் எல்லாம் சொல்றதுக்கு ஒரு அடிப்படை தத்துவம் நம்ம பேசுனதுக்குள்ளதான் இருக்கு. அது ஏன்
தண்ணி ரொம்பவும் தேங்காது, ரொம்பவும் தேங்காது, கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும்.
ரொம்ப கெட்டியாயிராது, பொல பொலன்னு இருக்கும், பொல பொலன்னு இருக்கும். ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு.
தேவையான அளவுக்கு.
தேவையான அளவில் இருக்கும், மணலாக இருக்காது, ரொம்ப டக்குன்னு தண்ணி விட்டுறாது, உடனே அப்படியே கெட்டியாகி களிமண் மாதிரி குழவோன்னு ஆகிடாது. அந்த ஆவரேஜ்னு ஒன்று சொல்கிறல எப்பயுமே சரியானது, அந்த தொடர்புக்குள்ள என்ன வருது, இந்த செம்மண் நிற்கிது. அதனால என்ன ஆயிடுதுன்னா அந்த குவாலிட்டியில மேலே போயிடுது. ஆனால் வேற ஒரு சில காரணங்கள் நம்ம அப்படி பார்த்தோம்னா இது எல்லாத்துக்கும் வர முடியும். ஆனால் மக்களுக்குள்ள அந்த சிந்தனை வர்றதுக்கான காரணன்றது அது அந்த அளவுல வந்து ஐயா வாங்க அளவுல வந்து என்னன்றது சரியான ஒரு மீடியமான ஒரு நிலையில் இருக்கு. அப்போ தண்ணி வெட்டினா 2-3 நாளைக்கு தாங்குது, 3 நாளைக்கு தாங்குது, 10 நாளைக்கெல்லாம் போகல. அதெல்லாம் ஒரே நாளையும் ஆகலை, ட்ரை ஆகலை. இப்போ அந்த தன்மையினால மட்டும்தான் அது குவாலிட்டி ஆகுது. இன்னொரு விஷயம், இதை பலாப்பழத்தோட தொடர்புபடுத்துங்க. ஏன் பண்ருட்டி பலாப்பழமோ புதுக்கோட்டை பலாப்பழமோ சுவையா இருக்குது?
மரங்கள் பொறுத்த வரைக்கும் தண்ணி அதிகமாக தேவையில்லை. குறிப்பாக பழமரங்கள் எல்லா பழமரங்களும் எதை எடுத்துக்கிட்டாலும் தண்ணி தேங்குற பகுதியிலேருந்து வந்தால் சுவை இருக்காது. அப்போ அளவாக தண்ணி தேங்கிச்சா உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே என்ன ஆகிடும், கீழே போயிடும். அப்போ தேவையான அளவு மட்டும் கிடைக்கும். மிகுதியாக இருக்கும்போது என்னன்னா நீர் அதிகமாக கூட கூட அந்த சுவை வந்து குறைஞ்சிட்டே வந்துடும். அதனால தான் நம்மளுக்கு அந்த பண்ருட்டி பலாப்பழன்றது சுவை வந்து மிகுதியாகவே இருக்குது. இன்னொன்று சேலத்துக்கு சொன்னேன், சேலம் என்னது? சேலம்ன்றது கிடையாது, ஆக்சுவலி அது சேலத்துலேருந்தே வரல, அது வேற கதை. அது தருமபுரி கிருஷ்ணகிரிலேருந்து தான் வருது. பேர் மட்டும் தான் சேலத்து மார்க்கெட் வேணா சொல்லலாம், ஆனால் உற்பத்தி ஆகுது தருமபுரியிலேருந்து கிருஷ்ணகிரி. இந்த பகுதி தான் மாம்பழம் அதிகமாக விளையிற பகுதி கிருஷ்ணகிரி தான் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா. ஆனால் மார்க்கெட் எங்கே இருக்குன்னா சேலத்தில் இருக்குது. அதனால சேலம் மாம்பழம் ஆயிடுச்சு. சேலத்தில் மாம்பழம் உற்பத்தி ஆகிற அளவு ரொம்ப ரொம்ப கம்மி, அதனால அந்த ஊரே கிடையாது. ஆனால் விளையிற ஊர் கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி எப்படி இருக்கும் யாராவது பார்த்துருக்கீங்களா? மண் அமைப்பு எப்படி இருக்கும்? ட்ரையாக இருக்கும். ஆனால் பண்ருட்டி மாதிரி இருக்காது, அது வேற மண். யாரெல்லாம் கவனிச்சிருக்கீங்க? இப்போ யாராவது கிருஷ்ணகிரி போயிருக்கீங்களா? இல்லை சேலம் போனவங்க யாரு?
யாருங்க மண்ணை பார்த்தா வேலையிலே இருக்க
இங்கே எல்லாமே என்னன்னா மண்ணு கம்மியாக இருக்கும், கல்லுக்கெல்லாம் சரள மண்ணு மாதிரி நுரம்பு மண்ணுன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த நுரம்பு மண்ணு தான் அதிகமாக இருக்கும். இது கிருஷ்ணகிரி, தருமபுரி இது எல்லாமே ஒரே மாதிரி லேண்ட்ஸ்கேப். அங்கேயும் தண்ணி என்ன பண்ணாது, நிற்காது. இன்னொரு விஷயம், அது மேடான பகுதி, அங்கே என்ன பண்ண முடியாது, தண்ணியை பெருசாக தேக்க முடியாது, வந்துட்டே வந்துடும் கீழே. அப்போ அந்த பகுதியில் விளையிறதுனால அது என்ன இருக்குது, அந்த சுவை வந்தது. அதனால பழங்கள் பொறுத்த வரைக்கும் எந்த பழம் எடுத்துக்கிட்டாலும் இங்கே தமிழ் நம்ம பகுதி வெப்ப பகுதி வெப்பமண்டலம்னால இங்கே எல்லாமே வறட்சியான பகுதியிலிருந்து வர பழங்கள் மட்டும்தான் சுவையாக இருக்கும். இதே மாம்பழம் நம்ம கேரளாவிலேருந்தோ வேற எங்கேயாவது மேலே இருந்து வரும்போது அந்த சுவையை கொடுக்கறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட ரகங்கள் ஏதோ ஒன்று கொடுத்துருக்கலாம், பெரும்பகுதி கொடுக்க முடியாது. அப்போ இந்த இது காரணம் அந்த தாவரம் வளரக்கூடிய சூழல், அதுக்கு என்ன தேவைன்றது. இப்போ இந்த தேவை எது கரெக்டாக பூர்த்தி பண்ணியிருக்கா அந்த நிலத்துல. இதே ஒருவேளை அதே பலாமரத்துக்கு தஞ்சாவூர் நட்டுருந்தா இன்னும் நல்லா வளர்ந்துருக்குமோ, தண்ணி நிறையா இருக்குது, இன்னும் செழுமையாக கூட ஒரு 10 ஏக்கர் விளைய வச்சிருக்கலாம். ஆனால் என்ன ஆயிருக்கும்,
சலசலன்னு ஆயிரும்.
மரமே ஃபஸ்ட்டு வளராது, வளர்ந்தாலுமே சுவையும் இருக்காது. ஏன்னா பழ மரங்கள் தண்ணி அதிகமாக இருக்கும்போது இறந்துரும், பட்டு போயிடும். ஒருவேளை ஒரு 50 நாள் ஒரு 100 நாள் வந்து பலாமரம் தண்ணி தேங்கியே இருக்குது, அடி வேறு மரத்துலேயே பாருங்கன்னு சொல்கிறீங்க, அது என்ன பண்ண முடியாது. அதனால் வந்து அந்த வேறு அழுகல் மாதிரி வந்து என்ன ஆகிடும், இறந்துரும். அப்போ பழ மரங்களை பொறுத்த வரைக்கும் தண்ணி வேகமாக ட்ரைன் ஆகி எங்கே போகுதோ அந்த இடங்கள்ல தான் நல்லா வளரும். அப்போ புரிஞ்சிக்க முடியுதா, அந்த விவசாயன்றது பகுதி சார்ந்ததாக இருக்குது, மண் சார்ந்ததாக இருக்குன்றதை புரிஞ்சிக்க முடியுதா? இப்போ தாவர வளர்ப்புக்கு எது அடிப்படை? அந்த சூழல். நம்ம இதை புரிஞ்சிக்காம என்ன பண்ண முடியாது, விவசாயம் பண்ண முடியாது. இப்போ இதுதான் நம்ம எல்லாருக்குள்ளேயும். அதனால தான் நீங்கள் நிலத்தை புரிஞ்சிக்க சூழலை புரிஞ்சிங்கன்னு சொல்கிறோம். எல்லாரும் என்ன கேட்பாங்க, வந்தவொடனே டெக்னிக் சொல்லி கொடுங்க, இது கூட அது நடலாமா, அது கூட இது இல்லாமா, தக்காளி நடலாமா, பீட்ரூட் எப்படி, கேரட் எப்படி இருக்கிறது, அதுக்கு டெக்னிக் சொல்லி கொடுங்க, இப்படி தான் வருவாங்க. நாங்கள் கேரட்டும் வளர்த்துட்டோம். இதே வேலூரில் வந்து கேரட் விளை வச்சு விதை ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு 4 வருஷமாக பண்ணுறோம். ஆனால் அதுக்கான சூழல் வேற, ரகங்கள் வேற, அதை நம்ம எப்படி அணுகிருக்கோன்ற கால சூழ்நிலை எல்லாமே வேற. ஆனால் அது புரிஞ்சிக்காமே நம்ம என்ன பண்ண முடியாது, இது பண்ண முடியாது. இப்போ இதுக்கு அடிப்படையாக அந்த சூழல் இதுதான் நம்ம பெரியவங்க செஞ்சதே. அதுதான். காற்றடிக்கிறப்ப என்ன பண்ணணும், மழை பெய்யறப்ப என்ன செய்யணும், பனி காலங்கள் என்ன செய்ய முடியும், பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி தாவரங்களை வகைப்படுத்திக்கிறது, அது இது பண்ணிக்கிறது. இப்போ நம்ம முதல்ல வந்து மண்ணை முடிச்சிடலாம். மண்ணில் ஏதாவது மண்ணை அடையாளப்படுத்துறதுலையோ இல்லை மண்ணை மேம்படுத்துறதுக்கோ ஏதாவது நுட்பங்கள் உங்களுக்கு தெரியணும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு ஒரு கேள்வி. இது என்னோட சொந்த அனுபவத்துல கேட்கிறேன்.
ஆ ம்
எங்கிட்ட இருக்க மண் ஹைட்ரோபோபிக்னு சொல்லக்கூடிய ஒரு மண். நான் இருக்கிற பகுதியில் அந்த மண்ணு தான் பரவலாக இருக்குது.
ம்
அந்த இப்போ தோட்டத்தில் எனக்கு செடி ஏதாவது வைக்கணும்னா நான் அதில் வந்து இந்த மண்ணில் வச்சா பெரும்பான்மை எதுவும் வராது.
ம்
ரொம்ப அரிதாக தான் ஏதோ ஒரு சிலது வரும்.
ம்
அந்த மண்ணை நான் மாத்துறேன்னா கடையில் போயிட்டு மண்ணை வாங்கி இதை ஃபுல்லாக கொட்டி அதில் வந்து அவங்க ஒரு தடவை அந்த உரம்லாம் கலந்து தான் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அந்த செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நான் அந்த மென்யூர் கொடுத்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி கொடுத்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்
என்னோட கேள்வி வந்து அந்த ஹைட்ரோபோபிக் மண்ணவே வந்து மாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
ஹைட்ரோபோபிக்ன்ட்டு எனக்கு அந்த கண்டென்ட், அதாவது எந்த வகையான இது வந்து அதிகமாக இருக்குது அதில். இப்போ நம்ம உப்பு அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா இது.
இல்ல, அது அந்த டெஸ்ட் நான் பண்ணதில்ல. ஆனா ஒரு தன்மை என்னன்னா, நீங்க தண்ணி விட்டீங்கன்னா தண்ணியை மேலே நிற்கும்.
ஆ ம்
உள்ள தண்ணியை உறிஞ்சதுக்கே டைம் ஆகும். ஆனா பெரிய மழை பெஞ்சனா உள்ள போகுது.
ம் ம்
நீங்க ஹோஸ்ல தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா செடிக்கு விடும்போது அப்படியே வடிஞ்சு கீழே ஓடும்.
ம் ம்
அந்த நான் வேறு பகுதிக்கு விடுவேன், இல்லை செடியை சுற்றி விடுவேன்.
அந்த சொல்றது நீங்க, நான் இங்க இருக்க மண் வகையை வச்சு சொல்றேன், அது களிப்பு மண் மாதிரி இருக்கா? ஒருவேளை களிப்பா இருக்கு.
பீச் மண் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
பீச் மண்ணுன்னா கீழ தானங்க
பீச் பண்ணா மணலா?
மணல்
போயிடணும்.
மணல்ல தண்ணி.
மணல் எப்படி தண்ணி வரும்?
அந்த அந்த மணலோட தன்மை அப்படிதான். எங்க பகுதியில் அந்த மாதிரி தான் பெரும்பான்மையா இருக்கு. அந்த மண்ணில் இல்ல, நான் சொல்றது வீடு, அங்க இருக்கிற வீடுல எல்லாமே விவசாயம் எல்லாம் பண்ணல,
அங்க விவசாயம் என்ன பண்ணல பெரும் இல்ல, அந்த மாதிரி மண்ணில் அங்க விவசாயம் பண்ணல.
ஆனா நீங்க சொல்ற மண்ணோட
வீட்டு தோட்டம்.
நீங்க எங்க இருக்கீங்கன்னா எந்த
அமைப்பு வந்து,
ஆஸ்திரேலியால.
ஆஸ்திரேலியால. ஓகே.
நீங்க சொல்ற மண்ணோட அமைப்பு எப்படின்னா,
எப்படி கொண்டு வர்றது அப்படின்ற பத்தின புரிதல் ஓரளவு இருக்கா? இல்லை சந்தேகம் தான் சொல்லுங்க, அதை பேசிடுவோம். என்னதா இருக்கா? உங்க மண்ணை எப்படி அடையாளப்படுத்திக்கிறது, அந்த மண்ணுக்கான எப்படி வந்து நம்ம விவசாய முறையை இது பண்றது, அதுக்கான பயிரை எப்படி தேர்ந்தெடுக்கிறது?
இப்ப எங்க நிலத்துல ஒரு மண் இருக்கு.
ம்
அது சொல்லணும்னா கரிசல் மண்ணுன்னு சொல்ல முடியாது, களிமண்ணுன்னு சொல்ல முடியாது.
ம்
அந்த மாரி இருக்கு. சரி ஓகே, அது எந்த பயிர் வச்சாலும் அது
ம்
அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஊர் சைடு சொல்லுவாங்க. அந்த ஏரி மண்ண கொண்டு போய் அதில அடிச்சு வச்சாக்கா, அத மிக்ஸ் பண்ணி விட்டாக்கா வரும் அப்புட்ன்னாங்க.
ம் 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 ம்
நான் அப்படியும் பண்ணி பார்த்துட்டேன். அதுக்கு ஆல்டர்னேட்டா இன்னொன்னு சொன்னாங்க. பாறைய கொண்டு போய் கொட்டி பண்ணோம்னா மிக்ஸ் ஆகும்.
ம்
பாறைன்னா முழு பாறை இல்ல. அந்த செமி பாறை ஆமா.
பாறை மண், பாறை மண், பாறை மண்.
கொண்டு போய் இதுனாக்கா அதையும் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா அப்பவும் அது வரமாட்டேங்குது அது.
ம் அப்போ மண், அப்போ தண்ணி எப்படி இருக்கும் உங்களுக்கு?
தண்ணி இப்ப மானாவாரி பயிர் தான் வைக்கிறோம்.
மாணவர்.
மானாவாரி தான். முன்னாடி வந்து வச்ச பயிர் தான். ஆனா அது வந்து உப்பு தண்ணியா இருந்தது.
ம்
எங்க ஊர் சைடு
இப்போ நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை, யாருக்குமே வரலையா?
இல்ல. எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா அந்த ஒரு வயலுக்கு மட்டும் தான் அந்த பிரச்சனை. மத்த சைடுல இருக்கிற வயல்ல ஒரே பயிர் தான், ஒரே வரம்பு தான். இந்த சைடு இருக்கிறது நல்லா வரும், இது வராது. அதுதான் எனக்கும் இன்னமும் புரிஞ்சுக்க முடியல அத.
ஓகே, இது நிறைய இருக்குது. இது ஆல்ரெடி நம்மால் வரை சொல்லியிருப்பார்.
ம்.
நாகப்பட்டினத்தில் அவங்க வந்து சுனாமிக்கு அப்புறம் வேலை செய்ய அந்த பகுதியில் வந்து ஒரு கிராமம், ஒரு பெரிய கிராமம் சொல்ல ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பாரம்பரிய நெல் விளைவிக்கிறாங்க. அப்போ இந்த வயலில் ஒரு விவசாயி ஒரு நெல் விளைவிக்கிறாரு, அந்த வயலில் ஒரு விவசாயி ஒரு நெல் விளைவிக்கிறாரு. ரெண்டுமே ஒரே ரகம் தான். ஒரு வாரம் மாப்பிள்ளை சம்பான்னு வச்சிங்க. இவர் வித நெல் எடுத்து மேலே போட்டாலோ அவர் வித நெல் எடுத்து கீழே போட்டாலோ முளைக்காது.
இது கேட்கறது எப்படி இருக்கு?
இது மண் ஒத்து போகல அப்படிதான்.
ஆமா,
ஆனா இதுல என்னன்னா, என்னோட மண்ணுக்கு நெல்லு மட்டும் தான் வருது. வேற எதுவுமே வராது.
என்னங்கய்யா உப்பு இல்லையா? சரி சாப்பிடு சாப்பிடு.
அந்த மண்ணுக்கு நெல்லு மட்டும் தான் வரும். நஞ்ச அடிச்சு எடுத்தேன்னா, அது கரெக்ட்டா வந்துரும்.
அல்ல அதான் சொல்றேன். இப்ப நான் எதுக்கு இது உதாரணத்துக்காக சொல்றேன். விதைன்றதோ அந்த மண்ணோட தன்மைன்றதோ ரொம்ப நம்ம நினைச்சிக்கலாம் ஒரு ஊருக்குள்ள ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்ல. மண்ணு ரொம்ப நுட்பமானது, தண்ணியும் கூட எல்லாமே ஒரு இந்த இடத்துக்கும் அந்த இடத்துக்குமே பெரிய வித்தியாசங்கள் இருக்கும். ஒரே பாரம்பரிய நெல் அவங்க பாரம்பரிய தான் விளைச்சிருக்காங்க. இந்த வயல் பழத்துல ஒரு மேட்ல ரெண்டு வரப்பு ஒரு வரப்பு தாண்டி மேல இருக்கு. அவர் விதை நெல்லை வாங்கி இவர் போட்டு முளைக்கிறது இல்லை, இவர் விதை நெல்லை வாங்கி போட்டா அவருக்கு முளைக்கிறது இல்லை.
இது நான் ரொம்ப நாளா அது அப்பா காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காரு.
அப்ப அதான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமங்களும் இருக்கு. ஆனா இந்த மண்ணை வந்து தயார்படுத்துறதுக்கு நம்ம நேர்ல பார்க்கும்போது வேணா இன்னும் அதை எப்படி மேம்படுத்தலாம்னு பார்க்கலாம். அங்க வயசானவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சில நுட்பங்கள் இருக்கும்.
ம்.
இப்ப
அந்த மண்ணு எப்படின்னா, நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
கலர் மண்ணுன்னு ஒன்று சொல்லுவாங்க
நான் அந்த மண்ணு எப்படின்னா, அதுக்கு முன்னாடி அந்த ரசாயன உரம் போட்டு, தண்ணி பாய்ச்சி பண்ணியிருந்தா இல்ல, அது தரிசா இருந்த நிலம் நல்லா.
இல்ல, அதான் இன்னொரு அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அந்த நிலத்துக்கான தாவரத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கான இது கலர் மண்ணுன்னு ஒன்று இருக்கு. கலர் மண்ணில் எதுவுமே விளையாது அப்படின்னு ஒரு கோட்பாடு இருக்கு.
அதுதான் அங்க நடக்குது. ஆனா நெல்லு மட்டும் வருது.
தெரியுமா? கலர் மண்ணை பத்தி யாருக்கா தெரியுமா? கலர் மண்ணில் எது போட்டாலும் முளைக்காது, களை செடி முளைக்காது. ஆனா கலர் பாலைன்னு ஒரு நெல் இருக்கு, அதை போட்டீங்கன்னா விளையும், நல்லா விளையும் கலர் பாலை.
என்னது? இப்போ உங்களுதுல களை செடியும் வராதுங்களா?
கல்ல வராது.
இல்ல களைகள்.
மத்த களைச்செடி அப்படி அங்க எதுவும் நாங்க பண்ணல.
இல்ல அதான் சொல்றேன், அந்த நிலத்தை அவரு புரிஞ்சுக்கிறதுக்கு இல்ல மண்ணு எப்படி இருக்கும்னு நம்ம ஒரு புரிதல் வர்றதுக்கு ஒன்று சொல்றேன். அப்ப அந்த மண்ணுக்கும் தாவரம் இருக்கு, அதை அடையாளப்படுத்துறதுக்கான காலங்களோ அதை மேம்படுத்துறதுக்கான விஷயங்களோ நம்ம செய்யணும். ஆனா இது இப்போ இங்கிருந்தே பண்ண முடியாது. நம்ம நேரில் போய் இது வேலை செய்யும் போது அங்கே கள ஆய்வு பண்ணும்போது தான் பண்ண முடியும். ஆனா இது திருவண்ணாமலையில ஒரு விவசாயிகளோட வேலை. ஒரு விவசாயி வந்து ரொம்ப வருஷமா ஒரு பாரம்பரிய நெல் போட்டுட்டே இருக்காரு. அவர் அந்த நெல்லை தவிர வேற எதுவும் போடுறதே கிடையாது, வேற எதுவும் விளையிறதும் இல்லை அவர் நிலத்துல. அதுதான் அந்த கலர்பாலை. இதை வந்து கொஞ்சம் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அது நம்ம அங்கே இருக்கிற கலசப்பாக்க விதைகள் குழு, விதைக்குழு வந்து அதை பார்த்து அவங்க அந்த விதை நெல்லை மீட்டு எடுத்து அதை இப்போ இந்த மாதிரி கலர் நிலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதை அங்கெல்லாம் வந்து பரப்புறதுக்கான வேலைகளை செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு நெல் இருக்கு, இப்படி ஒரு மண் இருக்குன்னு இருக்குல்ல, இது எவ்வளோ பெரிய அறிவு. அப்போ நம்ம இன்னும் எந்த அளவுக்கு விலகி இருக்கிறோம், வெளியே மண்ணை புரிஞ்சிக்காம இருக்கிறோன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். இந்த மாதிரி நிறைய புதிர்மை இயற்கையில் இருக்கு. அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்றது தான் தேடுதலோ பயணங்களோ அனுபவங்களோ. இதுக்கு தான் அந்த அறிவை கைமாத்தாம இந்த அந்த தாத்தாவை நம்ம பார்க்கல, இல்லை அவர் வேற ஒருத்தருக்கு அந்த அறிவை கடத்தலைன்னா என்ன ஆயிருக்கும் அந்த மண்ணில்? கடைசி வரைக்கும் இது விளையாத நிலம்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருப்போம். இந்த நல்ல கலர் நிலத்தை என்னையா விளையும் அப்படின்னு சொல்ற ஒரு மொழியாயிட்டு இருக்கும். இப்படி இதுக்கு விளையிற ஒரு நெல் இருக்கியா அப்படின்னு சொல்லி அங்கே மாறுது இல்லையா அந்த இதோ. இன்னொரு விஷயம், அந்த நெல் தகவமைச்சதுக்கும் காரணம் இருந்திருக்கலாம். ஒவ்வொரு விதை எப்படி நிலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்குதோ அப்படி ஒரு நெல் அந்த திறனை அந்த கலர் பாளையன்ற நெல் வந்து கிடைச்சிருக்கலாம். அது உடனே கூட அது விளைஞ்சிருக்காது. அது விளையிறதுக்கு பல நூறு ஆண்டுகள் ஆயிருக்கலாம் அந்த தவகம் இப்போ ஏற்படுத்துறதுக்கு. இந்த விஷயம் ஒரு நீங்கள் மனநிலை வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த நிலத்தை மேம்படுறதுக்கோ மற்ற விஷயம் நம்ம அப்புறமா வந்து இது பண்ணுவோம். இது வந்து நீங்கள் மண்ணை இன்னும் நுட்பமாக புரிஞ்சுக்க வேணுன்றதுக்கு ஒரு உதாரணம் மட்டும்தான். ஓகே, அதனால் மண்ணோட கான்செப்ட்லேருந்து வெளியே வந்துடும். அடுத்தது ஒரு பயிர் வளர்க்குறது மண் மட்டும் முக்கியம் இல்லை, அதுக்கு ரொம்ப பிணைப்பாக ஈக்குவலாக இருக்கிறது தண்ணி, நீர் நம்ம சொல்கிறோம். இப்போ அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, அந்த தண்ணி எப்படி கரெக்டான ஒரு தண்ணி கொடுக்குறது, எந்த இடைவெளியில் கொடுக்குறது? எல்லாரும் கேட்பாங்க. இப்போ நான் ஃபோன் பண்ணி உடனே இப்போ பயிற்சிக்கு வரேன் கூட, நான் இப்போ மாடி தோட்டத்தில் ஏதோ நீ இடத்துல கூட வச்சுருக்கேன், கத்திரிக்காய் வச்சுட்டேங்க, தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு டைம் விடணும்? டெய்லி தண்ணி விடலாமா, இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விடணுமா, எப்படி தண்ணி விடணும்னு அந்த கேள்வி உங்களுக்கு வரும்போது நம்ம எப்படி பதில் சொல்ல முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது நீங்க சொல்ற மாதிரி மண்ணை பொறுத்து தான்.
அந்த மண்ணை கேட்டுட்டு உங்கள் மண் என்ன மண்ணுங்க, தண்ணி ஊற்றுனா எத்தனை நாளைக்கு தேங்குன்னு பாருங்க, அப்படி தான் சொல்ல முடியும். நீங்கள் டெய்லியும் தண்ணி ஊற்றுங்க அந்த மண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டோம்னா களிமண்ணாக தான் என்ன போய்டும், அழுகி செத்து போயிடும். நீங்கள் வாரத்துக்கு 10 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி ஊற்றினா போதுங்க. இப்போ என் மண்ணு களிமண், நான் எனக்கு சொல்கிற மாதிரி ஒரு 5 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி ஊற்றுங்கன்னு சொன்னா என்ன ஆகிடும்னா காஞ்சி போயிடும். அப்போ அந்த மண்ணை புரிஞ்சுக்கிட்டு தண்ணி இப்படி கொடுங்க, இந்த இடைவேளையில கொடுங்க, தண்ணி ஊற்றினா எவ்வளோ நேரத்துக்கு அந்த மண்ணு தாக்கு பிடிக்குது அப்படி பாருங்க. நிமிஷம் பயிரை பார்க்கணும். தண்ணி இல்லாமல் அந்த பயிர் வாடுதா, எப்போ வாடுது? உடனே அது ஒரு செடி எப்பயுமே தண்ணி இல்லைன்னா உடனே இறந்துடாது. ஒரு 3 நாள் 4 நாள் ஆகும் அந்த செடி வாடி இலை எல்லாம் உதிர்ந்து அந்த தண்டு காஞ்சி அப்புறமா தான் என்ன பண்ணுவோம், அது இறந்தே போகும். அந்த காலங்கள் வரைக்கும் நம்ம விட தேவையில்லை. முதல்ல இப்போ எப்பவுமே விலைன்றது ரொம்ப வெயில் நாட்கள், சித்திரை மாதம்லாம் தண்ணி விட்டா கூட மேல் இலை மாடும் ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃப்ரெஷ் ஆகிடும். அது அந்த சூடை வந்து தேவையில்லை, அந்த ஒளிச்சேர்க்கை தேவையில்லைன்னு அதுவே முடிவு பண்ணி என்ன பண்ணுறது, இலைகளை கீழே இது விட்டுறது, அது வந்து வாடுறது கிடையாது. அதே அது இயல்பா நிலைக்கு சூரிய ஒளி போன உடனே என்ன ஆயிடும், நார்மலாக மாறிக்கும். எப்போ தண்ணி இல்லைன்னு முடியும்னா சாயந்தரத்துலேயும் ஒரு செடி வாடி இருக்கும், அப்போதான் அதுக்கு தண்ணிக்கு தேவைப்படுது அப்படின்றத நம்ம உணர்த்துற நேரம். நிறைய பேர் செடி வாடினாலே செடி நிறைய விஷயங்கள் செய்யும். நம்ம எப்படி போய் சொல்கிறோம், ஏமாத்துறோம், அதனால நிறைய கேம்லாம் ஆடுறோம்ல, அந்த மாதிரி கேம் நிறைய ஆடுவோம் இயற்கை கூட. அந்த கேம்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். சொல்கிற நம்ம பிரதீப் ஒன்று சொன்ன நம்ம நடுவில் ஒரு செடி வந்து ஒரு பூச்சியை விரட்டுறதுக்கு என்ன பண்ணுமா, திடீர்னு அந்த செடியை கசப்பாக மாற்றிருமா ஒரு 3 நாளைக்கு. அந்த இலையெல்லாம் கசப்பாக மாற்றி வச்சிருக்கும் அந்த பூச்சி அதிகமாக சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் அந்த பூச்சியெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நார்மலாக மாறிக்குமா. எனக்கே வித்தியாசமாக தான் சொல்கிறேன். அப்போ ஒவ்வொரு செடிக்கும் நிறைய நுட்பமான நிறைய விஷயங்கள் இருக்குது இயற்கையோட மற்ற உயிரினங்கள் கூட. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அந்த செடியை வந்து வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாமல் இருக்கும். தண்ணி இல்லை அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா மாறுபாடுகள் வந்திருக்கு. அது நம்ம பண்ண விளைவுகள். இயல்பாக வந்து ஒவ்வொரு தண்ணிக்கு ஒரு தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆற்று தண்ணிக்கு ஒரு தன்மை இருக்கும், அது கிணத்துலேருந்து ஊற்று தண்ணி சொல்கிறல, அந்த ஊற்று தண்ணிக்கு ஒரு இது இருக்கும், மழையிலேருந்து வரக்கூடிய தண்ணியில் ஒரு இது இருக்கும். இன்றைக்கி அதெல்லாம் தண்ணி நம்ம ரொம்ப ஆழ்துளை கிணறு போட்டு அடி ரொம்ப இதுலேருந்து எடுக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு தண்ணிக்கான தன்மைகள் வேறு வேறாக இருக்குது. அதனால நிறைய சிக்கல்கள் இருக்குது உண்மையாக. இதில் வந்து சுண்ணாம்பு அதிகமாக இருக்குது, உப்பு அதிகமாக இருக்குது, ஏதோ ஒரு கனிமம் வந்து அதில் அதிகமாக மிகுதியாக இருக்குது, குறைஞ்சிருக்கு, எப்படியே வச்சுக்கலாம்.
இதை பேலன்ஸ் பண்ணுறது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எங்களை சுற்றி உப்பு தண்ணிங்க, நாங்கள் விவசாயம் பண்ணணும், என்ன பண்ணுறது? எல்லாரும் சொல்கிறது மழை நீர் அறுவடைன்னு சொல்லுவாங்க. அறுவடை பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரீசார்ஜ். ஆனால் ஒரு நாள் தீர்வு இல்லை. இன்னொரு விஷயம், இது அவர் மட்டும் பண்ணால் மாறிடுமா? இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ஊரணிகள், அங்கே இருக்கிற கால்வாய்கள், இதை சீரமைக்கிறது, அங்கே தண்ணிகளை சரியாக அறுவடை பண்ணுறது, அதை உள்ள நிலத்தடி நீரில் இருந்து இன்னொரு விஷயம் ஒரு பக்கம் எடுக்காமல் இருக்குது. எப்பயுமே கிணத்துல விவசாயம் பண்ணுற வரைக்கும் நம்ம விவசாயம் வந்து செழிப்பாக இருந்துச்சு. ஏன்னா மேல் ஊத்துது, 20 அடியில் இருக்கும், 30 அடியில் இருக்கும், தண்ணி எடுப்பாங்க. தண்ணி குறைஞ்ச உடனே 2 விவசாயம் பண்ணி நிறுத்திடுவாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா 400 அடி, 500 அடி, 1000 அடி, 2000 அடிலாம் போயிட்டாங்க. இப்போ திண்டுக்கல்லாம் போனீங்கன்னா நல்லா 2000 அடிக்கு ஜாலியாக போர் போடுறாங்க. ஆனால் தண்ணி கிடையாது. ஆனால் அந்த 2000 அடிக்கு தண்ணி எப்படி உள்ளே கொண்டு போகிறதுக்கான திட்டங்களை வகுக்கிறதுக்கு மக்கள் தயாராக இல்லை. ஒரே ஒரு விவசாயி எங்களுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அனுபவம், 48 போர் போட்டிருந்தார். அவர்கிட்ட போர்வெல் மிஷின் இருக்குது. அதனால் தலைவர் வச்சு ஊது ஊதுன்னு எல்லா இடத்தையும் ஊதிட்டார். அது அவர்கிட்ட ஃப்ரீயாக காசு இல்லாததுனால போட்டார். ஒரு விவசாயி இது பண்ண முடியுமா? பண்ணனால தண்ணி கிடைக்குமா? தீர்வு என்னன்னு இருக்குல்ல. தண்ணி அறுவடை பண்ணுறதுக்கான எந்த வழியும் அவர் செய்யலை. எனக்கு தண்ணி வந்தாகணும், என்கிட்ட மிஷின் இருக்குது, நான் எங்கே வேணால் தொலை போட்டு பார்ப்பேன் அப்படின்னு போட்டு பார்த்துருக்காரு. கடைசியில் எதுவுமே தண்ணி வரல. இப்போ ரெண்டு விஷயங்களையும் நம்ம சரி விகிதமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். தண்ணி வந்து தேவை, ஒரு போர்வெல் போட்டு நீங்கள் எடுக்கலாம் நான் சொல்கிறேன். ஆனால் அதை உள்ளே கொடுக்கறதுக்கான வேலைகளும் செஞ்சுக்கிறது. தண்ணி அறுவடை பண்ணுற மாதிரி நான் மேட்டு பாத்தி, இருமடி மேட்டு பாத்தி போட்டுட்டேன். ஒவ்வொரு பாத்திக்குலையும் நடுவில் 2 அடி கேப் இருக்குது. அது நல்லா உயரமாக 1 அடி உயரம் இருக்குது. அந்த 1 அடி ஃபுல்லாக தண்ணி நின்னா கூட என்ன ஆகாது.